ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி அல்வா எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திருநெல்வேலி அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கோதுமை ரவை ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ ஒரு பவுல் கோதுமை ரவை எடுத்துருக்கேங்க. இது இதில் கொட்டி 2 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதோட பால் எடுத்துக்கணுங்க. கோதுமை ரவையில் பால் எடுக்கணுங்க. இது நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் ஊறட்டுங்க. இதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ கோதுமை ரவை ஊற வச்சு 2 மணி நேரம் ஆச்சுங்க. இதே பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இதை நல்லா பிசைஞ்சு பால் எடுத்துக்கணுங்க. நல்லா பிசைஞ்சு பால் எடுத்துட்டு காட்டுறேங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு பால் எடுக்கிறேங்க. வடிகட்டி எடுத்துக்கலாங்க. மறுபடியும் இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மறுபடியும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா பிசைஞ்சுக்கிறாங்க. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இதே இதில் ஊற்றி நல்லா வடிகட்டிக்கிறேங்க. இந்த சக்கை வந்து வேஸ்ட்டுங்க. இப்போ கோதுமை ரவையிலேருந்து பால் எடுத்து வச்சாச்சுங்க. இது இருக்கட்டுங்க. அடுத்து வந்து பால் காய்ச்சிக்கலாங்க. ஒரு பவுல் சர்க்கரை எடுத்துருக்கேங்க. சர்க்கரை போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேங்க. சர்க்கரை பாகு நல்லா சர்க்கரை பாகு ஆகட்டுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இதுக்கு வந்து 2 வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக ஒரு 2 பீஸு. ஏன்னா அல்வாக்கு கலர் வர்றதுக்காகங்க. இது நல்லா கரையட்டுங்க.
சர்க்கரை பாகு நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கம்பி பதத்துக்கு வரட்டுங்க. இந்த பால் வந்து எடுத்து வச்சுருக்கலாங்க. இதே மேலே தண்ணி தெளிகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. சர்க்கரை பாகு நல்லா வத்திருச்சுங்க. இப்போ இந்த தண்ணி வந்து தெளிஞ்சிருச்சுங்க நல்லா. இந்த மேலாப்பில் தண்ணி எடுத்துடலாங்க. மேலாப்பில் தண்ணி எடுத்துட்டு அடியில் பால் தெரியுது பார்த்தீங்களா? இதில் வந்து நல்ல தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றுறேங்க. ஊற்றி இதை நல்லா கலக்கிட்டுங்க. இதை வந்து இந்த சர்க்கரை பாகுல ஊற்றிடணுங்க. ஊற்றி நல்லா கலக்கணுங்க. இதை ஊற்றி நல்லா கலக்கணுங்க. நல்லா ஃபுல்லாக கலக்கணுங்க. அல்வா பதத்துக்கு வர்ற வரையும் நல்லா கலக்கணுங்க. இப்போ இதை நல்லா கலக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா பொங்கி வருதுங்க. கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வத்தணுங்க.
ஓகே.
இப்போ வத்திருச்சுங்க. இன்னும் அல்வா பதத்துக்கு வரணுங்க. இன்னும் கொஞ்சம் வத்தணுங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அது அடி பிடிக்காதுங்க. இல்லைன்னா கெட்டி கெட்டியாக வந்துடுங்க. வத்தணுங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நெய் ஊற்றிக்கிறேங்க கொஞ்சம், ஒரு ஸ்பூனு. நெய் விட்டு கிளறுனீங்கன்னா அடி பிடிக்காதுங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாக இருக்குது. இப்போ நல்லா வத்திருச்சுங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டுங்க. இப்போ இதில் முந்திரி பருப்பு போடுறோங்க. முந்திரி பருப்பு வணக்கி வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க, அல்வா ரெடிங்க. அல்வா ரெடிங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. திருநெல்வேலி அல்வா ரெடிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, டேப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டேப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டன் தட்டிடுங்க.